கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. கடவுளுடைய விருப்பம் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பது. கடவுளுடைய ஆசை நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பது. கடவுளுடைய திருவுளம் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியில் வாழ வேண்டும் என்பது. இறைவா, பல்வேறு தருணங்களில் இந்த மகிழ்ச்சியை நாங்கள் தொலைத்து விட்டிருக்கிறோம். அந்த தருணங்களை எல்லாம் இந்த மறை உரையின் வழியாக நாங்கள் தியானிக்க இருக்கிறோம், சிந்திக்க இருக்கிறோம். எது எங்களை மகிழ்ச்சியிலிருந்து விலக்குகிறது, எது நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தடையாக இருக்கிறது என்பதை சரியாக கண்டுணர்ந்து அவற்றை அகற்றி உண்மை மகிழ்ச்சியை நாங்கள் கண்டுகொள்ள, இந்த பிறப்பு பெருவிழாவை நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாட இயேசுவே நீர் எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்க வேண்டுமென உருக்கத்தோடு உம்மை நோக்கி வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.